எதுக்கு சொல்றேன் ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கேயிரு நான் ஏத்து வீட்டுக்கு போயிட்டு மறுபடி திருப்பி கொண்டு சுங்கையிலேயே கொடுக்குறேன் அப்புறம் நீ போலாம்

நல்லாரு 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 என்ன ஆமா என்ன அது தட்டு வெத்தல பாக்கு உன்னை ரூபாய் காணிக்க என்னப்பா அது சார் காம பயிலோட சிசியன் சோமா பயில்வான் நீங்க தானே சார் ஏ சே சோமா பயில்வான் நான் காமா பயில்வானுடைய ஒரே ஒரு சிசியன் சார் நான் உங்ககிட்ட சிசியன் ஆகணும் சிசியனாவா ஆமா எப்படி திடீர்னு உனக்கு இப்படி ஒரு யோசனை வந்துச்சு சார் முந்த நாள் ரெண்டு ரவுடிங்க அடிச்சிங்களே அது கண்கொள்ளா காட்சி சார் அத பாத்தியா நீ ஆமா சார் இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம் சார் இந்த வயசுல இப்படி ஒரு படம் இருக்குன்னு சத்தியமா நான் எதுவும் இருக்கா இல்ல சார் இன்னும் நிறைய இருக்கப்பா அப்ப அப்ப காட்டுவேன் சார் உங்க வீர பராக்கிரமத்தை பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு எப்படியாவது உங்ககிட்ட சிஷினாக ஆசை வந்துருச்சு சார் வெரி குட் வெரி குட் வெரி குட் ஜெயாமா பையன ஒரு தமிழர்ல ஒரு குடு பேர் என்ன சொன்ன வெங்கட் வெரி குட் ஆ வெங்கட் நீ எங்கிட்ட சிஷினா வர்றது பெரிய காரியம் இல்ல ஆனா அதுல பல விதமான சோதனைகளும் இருக்கு காலையில தேக பயிற்சி மத்தியானம் தேக பயிற்சி சாய்ந்தரம் தேக நீ பாக்ஸிங் கத்துக்கிறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஆறு மாசம் தேக இருக்கணும் புரியுதா சார் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி சார் நான் தினம் காலையில் ஆறு மணிக்கு உங்க வீட்டுக்கே வந்தேன் சார் எந்த மாதிரியான தேக வந்தாலும் பரவாயில்ல சார் நான் முகம் சொல்லிக்காம செய்வேன் சார் வெரி குட் வெரி குட் அப்போ நாளைக்கு காலையில ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டா நீ என் வீட்டுக்கு வந்துடுற கட்டாயம் வந்துடும் சார் அதை விட வேற வேலை என்ன சார் எனக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டதே இதுக்காக தானே சார் குடி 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 குடி

நினைச்சு எடுத்துட்டேன் வந்த பிறகுதான் எங்களுக்கு பெட்டிக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சது தெரியாம எடுத்ததுக்கு பரவாயில்ல விடுங்க அதனால என்ன ரெண்டு ஒரே மாதிரி இருந்திருக்கும் நீங்கிருப்பீங்க இதுக்கு போய் சாரி எல்லாம் சொல்லிட்டு

यार सर थे रिंगे पार्टी तो ले हाँ उनका कोई लोग पैर कांगे सर सरी सरी सीकर पार्ट मर्ज़ी रो बाप का बेटा बाप का बेटा हाँ एक गांव में एक गांव में आ, एक किसान एक किसान रखता रह था रघुता था रखता था रघुता था रघुता था लपा ரக தாத்தா ரகு தாத்தா ரஹ ரஹ ஹ ஹ இங்க இருந்து இங்க இருந்து சொல்லணும் ஹ ஹ ஹ ஹ ஹ சொல்லு ஹ ஹ ரஹ ரஹ லக்க ர லக்க

எங்க பாப்பி மூணு நாள ஒண்ணுமே சாப்பிடல எது கொடுத்தாலும் வாமிட் பண்ணுது ஏங்க டாக்டர் கிட்ட கூட்டி போனீங்களா என்னத்தப்பா டாக்டர் கிட்ட போறது அங்க போனா நிறைய மாத்திரை எது கொடுப்பாரு இல்லனா ஊசி போடுவாரு எனக்கு என்னமோ சீர் கட்டி சந்தேகமா இருக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா எப்படிமா அதுக்கு என்ன வைத்தியமா அது பண்ணி பார்க்கலாம்ல சீர் என்ன வைத்தியம்னு நான் என்ன எங்க அம்மா போய் கேட்டு விட்டுங்களா உங்க அம்மா கிட்ட என்னத்தப்பா போய் கேக்குறது என்ன வைத்தியம்னு எனக்கு தெரியும் சீர்தட்டை குணப்படுத்தணும்னா ஒரு கழுத வேணும்பா அட யார் போய் கொண்டு வரது கழுதைய கழுதி வச்சு என்னங்க பண்றது கழுத காதை கீறி 4 5 சுத்து ரத்த எடுத்துக்கணும் ரெண்டு மூணு சுத்து நெத்தியில தேயக்கணும் ஒரு சுத்து பாலை விட்டு கலந்து கொடுக்கணும் கழுத முகம் நல்ல கெட்டியா பிடிச்சுக்கணும் பா தப்பனடணும் புல்ல முஞ்சில படணும் சீர்திட்டக்கு இதான் பா பழனி சார் உங்கள கேஞ்சி கேக்குறேன் எப்படி அவரு கழுதைய பிச்சிட்டுவாங்க சார் கழுத எங்க போய்

அந்த குழந்தை உடம்பு சரி எல்லாம் படுத்திருக்கிறத பாக்குறதுக்கு படிதாம இருக்கு ரெண்டு சொட்டு ரத்தத்துல கழுத உயிரா போயிட போகுது உடனே கொண்டு கொடுத்தா ப்ளீஸ் இங்க பாருங்க பழனிசாமி உங்களுக்கு அந்த பொண்ணு மேல லவ்வா இருக்கலாம் அதனால அந்த குழந்தை உங்களுக்கு பெருசா இருக்கலாம் எனக்கு இங்க கணித தான் பெருசு வேணா அந்த காது இருக்கிற இடத்துல வைத்தியம் பாக்கிறதுக்கு என்ன செலவாகுது அதை நான் கொடுத்துறேன்டா எவ்வளவு தருவீங்க ஒரு அஞ்சு ரூபா கொடுக்குறேன் எதுக்கு கடலை பொரி வாங்கி சாப்பிடுறதுக்கு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தா கழுத மேல கைவீங்க இல்ல இடத்த காலி விட்டு போய்கிட்டே இருங்க இருபத்தஞ்சு ரூபாயா